aaha kalyanam சீரியல்ல நம்ம சூர்யாவும் கோடீஸ்வரியும் சங்கீதாவோட காதலனை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டாங்க. இங்க அந்த பையன் நமக்கு இன்னும் காசு வரப்போகுது அப்படின்னு பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இந்த பக்கம் அனாமிகா நம்ம விஜயோட பணத்தை திருடிக்கிட்டு போய் சங்கீதா கிட்ட கொடுத்தரலாம் அப்படின்னு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம கோடீஸ்வரியும் சூர்யாவும் சங்கீதாவோட காதலன் இருக்கிற இடத்துக்கே வந்துடுறாங்க. அவனும் வந்த உடனே வாங்க வாங்க செக்கு கொடுங்க, எங்க நின்னு போட்டோ எடுத்துக்கலாம், போட்டோ எடுக்கிறதுக்கு லொகேஷன் தேடுறீங்களா அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ ஆசையில பேசுறாப்ல. நம்ம சூர்யாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து விட்டாரு ஒரு அறை அடிச்சது மட்டும் இல்லாம எங்க சங்கீதா உன்னோட லவர் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவ வந்து வெளியில போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சங்கீதா வர சொல்லு அப்படின்னு உடனே எல்லாத்தையும் தட்டி விட்டு ஓட ஆரம்பிச்சிடறாப்ல சங்கீதாவோட காதலன். இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து அனாமிகா கிட்ட இங்க சங்கீதாவும் பணத்தையும் வாங்கிடுறாங்க. அந்த நேரத்துல ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து சங்கீதாவோட லவ்வர் வந்து சங்கீதாவுக்கு போன் பண்ணி என்னை யாரோ துரத்துறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை மட்டும் சொல்லிடுறாங்க. ஆனா இந்த சங்கீதா அனாமிகா கிட்ட அதை மறைச்சிட்டு அப்படியே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்ப நேரா அவனோட வீட்டுக்கு போனா நம்மளும் மாட்டிக்குவோம், நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சங்கீதா அம்போன்னு விட்டுட்டு காதல்ல போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கோடீஸ்வரி எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா அவனை பிடிச்சி அவன் முகத்துல மிளகா பொடியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தன்னோட இருப்பிடத்துக்கு இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. சோ அங்க வச்சு விசாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் vijay எல்லாத்துக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி பிடிச்சாச்சு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தாத்தா வந்து ரொம்ப மனக்கவலையில இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் எப்ப தீரும் அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி வந்து அவனை பிடிச்சிட்டாங்க இல்லையா, இப்போ ஒரு பாலடைஞ்ச பங்களா ஏதோ ஒரு இடத்துல போட்டு அடிச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவனும் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டே வரான். இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.